நம்மளுடைய குறைக்காக எங்கே போகணும்? நம்ம இந்து கோவில் பழனிக்கு போகிறோம். ஆனால் பழனிக்கு போயிட்டு அங்கே முருகனை பார்த்து அரோகரா அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிற சிப்பந்திங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? அடிக்கிற. கார்த்திகேயன்ற ஒரு அதிகாரி அங்கே இருக்கிற நம்மள பக்தரை அடித்து துன்புறுத்தி இருக்காரு. அது மட்டும் இல்லை, ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் போயிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு ஆண்டவனை தரிசனம் பண்ணால் அங்கே இருக்கவும் அடிக்கிறாங்க. சரி,
கோவில் கருவறை அருகிலேயே பக்தர்களுக்கும் ஊழியர்களுக்கும் இடையே அரங்கேறிய சண்டையால் பரிகார பூஜை செய்யும் அளவிற்கு சென்றது சக பக்தர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
இதெல்லாம் முறையிறதுக்கு நம்ம எங்கே போகணும்? நம்மளுடைய மினிஸ்டர் sekar babu அவர்கிட்ட போய் முறையிறதுக்கு போனால் அவர் என்ன பண்ணுறாரு? சர்ச்சில் போயிட்டு அல்லோலியான்னு சொல்கிறாரு.
அல்லேலுயா, அல்லேலுயா.
இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர், திமுக அமைச்சர் நமக்கு தேவையா? இந்த ஆட்சி நமக்கு தேவையா? இவர்களுக்கு ஓட்டு போடக்கூடாது, திமுக ஜெயிக்கக்கூடாது, திமுக தோற்க வேண்டும். மக்களே சிந்திப்பீர்.